195 பேர் அடங்கிய வேட்பாளர் பட்டியலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையகத்துல இன்னைக்கு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுல பாரத பிரதமர் வந்து நரேந்திர மோடி வந்து போட்டியிட போறாரு, ராமநாதபுரத்துல போட்டியிட போறாரு, கன்னியாகுமரியில போட்டியிட போறாரு, கோயம்புத்தூர்ல போட்டியிட போறாரு. ஒரு சிலர் அதெல்லாம் தாண்டி கூட கேரளால வந்து பாரத பிரதமர் நிற்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இப்படி எல்லாம் சொன்னாங்க. அது எதுவுமே நடக்கல. பாரத பிரதமர் மீண்டும் வாரணாசி பகுதியில தான் போட்டியிடுறார். அதே மாதிரி அமித்ஷா அவர்கள் வந்து உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து காந்தி நகர்ல போட்டியிடுறாரு. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது வந்து ஸ்மிருதி இரானி. இவங்க வந்து போன முறை வந்து ராகுல் காந்தியை அமேதி பகுதியில தோக்கடிச்சாங்க. அதே இடத்துல மீண்டும் திரு ஸ்மிருதி இரானி வந்து அவங்க போட்டியிடுறாங்க. அதையும் தாண்டி இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா திரு ராஜீவ் சந்திரசேகர், ஐடி மினிஸ்டரா இருக்கக்கூடிய திரு ராஜீவ் சந்திரசேகருக்கு வந்து திருவனந்தபுரம் தொகுதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த திருவனந்தபுரம் அந்த கேரளா சைடு நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு அவருக்கு ஆப்போனண்டா நிக்கக்கூடிய நபர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரு சசி தரூர். சோ அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. சோ இந்த 195 பேர் பட்டியலை வந்து பாரதிய ஜனதா கட்சி என்னதான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட அதுல வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு பகுதியுமே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா இங்க வந்து இன்னும் கூட்டணி நிலவரங்களே இன்னும் வந்து முடியாத சூழ்நிலையில நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் பாமக எந்த பக்கம் சேர்றாங்கன்னு தெரியல, தேமுதிக எந்த பக்கம் சேர்றாங்கன்னு தெரியல, இன்னும் திமுகவினுடைய கூட்டணியே முழுமையடையாம இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி ஒரு கட்சிகள் மட்டும்தான் அவங்க சீட்டு ஒதுக்கி இருக்காங்க. இன்னும் திருமாவளவனுக்கே அவர்கள் வந்து என்ன சீட் அப்படிங்கறது சொல்லல. கடைசி நேரத்துல காங்கிரஸ்க்கே இன்னும் அவங்க சீட்டு ஒதுக்காதனால காங்கிரஸே ஏடிஎம்கேக்கோ ஜம்ப் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட ஒரு சில பேச்சுகள் அடிப்படுது. எது என்ன அப்படிங்கிறது முன்னாடியே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து 195 பேர் கொண்ட பட்டியலை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 33 அமைச்சர்கள் வந்து மீண்டும் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. 2 முன்னாள் முதலமைச்சர்கள் வந்து போட்டியிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. பிளஸ் எஸ்சி கேண்டிடேட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா 45 பேர் எஸ்சி கேண்டிடேட்ஸ் போட்டியிடுறாங்க. 16 பேர் எஸ்டி, அதாவது மலைவாழ் மக்கள் பகுதியைச் சேர்ந்த 14 பேர் போட்டியிடுறாங்க. சோ 49 வயதுக்கு கீழ் குறைந்தவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேல போட்டியிடுறாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பட்டியல்லாம் அவங்க வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு நிலவரமும் இதுவரை சொல்லப்படவில்லை. சோ தமிழ்நாட்டினுடைய நிலவரம் வந்து இன்னும் கூட யார் போட்டியிட போகிறார்கள் அப்படிங்கறத வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னும் முடிவு பண்ணாம தான் இருக்காங்க. ஏன்னா கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒதுக்கணும். இன்னும் ஓபிஎஸ் அவர்களுடைய கூட்டணி எப்படி அப்படிங்கறது தெரியல. தினகரனுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகள் இருக்கு. திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து எந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லல. திரு பாரிவேந்தர் அவர்கள் வந்து 2 சீட் கேட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. சோ அவங்க எங்க போட்டியிட போறாங்கிறது சொல்லல. அது போக பாஜக வந்து ஸ்ட்ராங்கா இருக்க ஏரியாஸ்ன்னு சொல்லி ஒரு சில ஏரியாஸ் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தென்சென்னை பகுதி, மயிலாப்பூர், டி நகர், இந்த மாதிரி இந்த ஓசி பர்சன்டேஜ் வந்து அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து தென்சென்னை, கன்னியாகுமரி, ஏற்கனவே அவர்கள் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், நீலகிரி, ராமநாதபுரம் போன்ற பகுதிகள்லாம் கூட இன்னும் கூட வேட்பாளர்களை முடிவு செய்வதில் வந்து தமிழக பாஜக வந்து ரொம்ப ஒரு கன்ஜஸ்டடா இருக்காங்க அப்படிங்கறது தான் நமக்கு கண்டிப்பா தெரியுது. ஒரு சிலர் வந்து அங்க நல்லா ஒர்க் பண்ணியிருந்தா கூட, அந்த ஏரியால ஒர்க் பண்ணியிருந்தா கூட அங்க வந்து எப்படி கேண்டிடேட்ஸ் சூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. சோ அது போக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையகம் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓகே நம்ம தமிழ்நாடை விட்டுருவோம், தமிழ்நாடை விட்டது போக மீதி இருக்க தொகுதிகளுக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 195 தொகுதிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம், இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எப்படி வேணாலும் அந்த தொகுதிகள், மீதி இருக்க தொகுதிகளும் வந்து ஒரு வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்திய இந்த அரசியல் இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த தேசிய கட்சிகள்ல காங்கிரஸ் வந்து இன்னும் எந்த ஒரு வேட்பாளரையும் அறிவிக்காத சூழ்நிலையில பிஜேபி வந்து 195 தொகுதிகளை வந்து தைரியமா அறிவிச்சிருக்காங்க. சோ அவர்களுக்கு வந்து என்ன ஒரு பிளஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னும் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கே இன்னும் ஒரு 15ல இருந்து ஒரு 20 நாட்கள் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது போக அவங்க வந்து இப்பையில இருந்தே அவர்களுடைய வேலைகளை வந்து பார்லிமெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அவர்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்லிமெண்ட்ல முன்னாடியே அவங்களுடைய வேலைகளை துவங்கி இருந்தா கூட இப்ப மீண்டும் வந்து அந்த வேலைகளை வந்து இன்னும் வேகம் எடுப்பதற்கோ நம்ம கண்டிப்பா சீட் கிடைச்சிருச்சு, சோ நம்ம இன்னும் கொஞ்சம் வேகமாக அந்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த 195 பேர்த்துக்கு வந்து ரொம்ப வந்து ஷூரிட்டியான சீட் கிடைச்சதுனால அவர்கள் வந்து இன்னும் வேலையை வேகமாக செய்வார்கள். சோ இந்த 195 பேருக்கு வந்து எங்களுடைய சேனல் சார்பாக முதல்ல எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழகத்துக்கும் கூடிய சீக்கிரம் இது போன்ற ஒரு அறிவிப்பை வந்து எதிர்பார்க்கலாம், பல ஆச்சரியங்களை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி எங்க மிஸ்டர் 360 சேனல் சார்பாக நாங்க நினைக்கிறோம். நல்லதே நடக்கும்.